Hi hello friends, welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பருத்திப்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பருத்திப்பால் எப்பயுமே வந்துங்க பருத்தி விதையை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதை அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து செய்வோம். இதில் வந்து நான் இன்ஸ்டன்ட் பருத்தி பால் மிக்ஸை வச்சு செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அரை லிட்டர் பாலை காய்ச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம பருத்தி விதையை ஊற வச்சு செய்யும்போது அரிசி கொஞ்சம் ஊற வச்சு அதையும் அரைச்சி அந்த பாலை எடுத்துட்டு எல்லாம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அண்டு கருப்பட்டிங்க, சுக்கு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஆட் பண்ணி ஏலக்காய் எல்லாம் செய்வோம். இதுலேயே எல்லா பொருளுமே இன்ஸ்டண்ட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பருத்தி பால் அதோட எக்ஸ்ட்ராக்ட்டுங்க, அரிசி, திப்பிலி, அஸ்வகந்தா, ஜிஞ்சரு, அதாவது ட்ரைடு ஜிஞ்சர் சுக்குன்னு சொல்லுவோம்ல அது, பிளாக் பெப்பர், ஏலக்காய் எல்லாமே இதுலேயே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்படியே வந்து பாலை காய்ச்சி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு ஆற்றி குடித்தாலே போதும். பால் காஞ்சிச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பருத்தி பால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. ப்ரோட்டீன் ரிச்சு ஃபுட் இது. இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வர ஹார்மோனல் இன்பேலன்ஸு, P C O D பிரச்சனையிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது. ஸோ நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறையாவது லேடிஸு, பெண் குழந்தைகள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கிறது நல்லது. இப்போ பால் காஞ்சிருச்சு. நான் ஒரு மூணு கப்பில் கலக்கி வச்சுருக்கேன். பா சுடு சூடான பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே சர்வ் பண்ணலாம். நம்மளுக்கு இனிப்பு போதலை அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. எங் எங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருந்தது. ஸோ நாங்கள் அப்படியே குடித்தோம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது, ஹெல்த்தியும் கூட. உங்களால் வந்து பருத்தி விதை வாங்கி செஞ்சு இதை செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குதுங்க. அதை வாங்கி நம்ம செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.